நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் இடத்துல ஒரு சினை மாடும் ஒரு வளர்ப்பு கிடாரியும் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் முதலாவதாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப் ப்ளஸ் ஜெர்சி கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செம்பூத்து காரியில் நல்ல சைஸில் கரை வர்க்கத்தில் இருக்குதுங்க. கறவைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி சொல்லியே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. சுழி வந்து பாருங்க, உங்களுக்கு கை வச்சே காமிச்சிருப்பாங்க. எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாதுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட இன்னும் ஒரு முப்பது நாட்கள் வரைக்கும் டைம் இருக்குது. அதிகபட்சம் ஒரு முப்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள மாடு கன்று ஈனுங்க. எட்டு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா சினை நிறைவுங்க. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. இப்போ போட போகிற கன்று மூன்றாவது கன்று அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல மூலச்சந்தத்தில் இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு சேர்ந்துச்சு. ஈத்து மூணாவது ஈத்துங்க. நல்ல கறவை வர்க்கத்தில் விலை குறைவில் ஒரு விவசாய இடத்துல மாடு வாங்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது ஈத்தில் ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் கறவை கேரண்டியாகவே கறந்த மாடு தான். பதினெட்டுக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈத்தில் கறவை திறனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் கண்ணு போட முப்பத்தஞ்சு நாள் ஆகுன்ற பட்சத்தில் இப்போ வேணால் மடி இல்லாமல் இருக்கலாம். கண்டிப்பாக கண்ணு போகிற டைமில் ஃபுல்லாக மடி எடுக்கும். கண்டிப்பாக நாங்கள் சொல்கிற கறவை கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு வேறு டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்ற பட்சத்தில் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாங்க. மாடு நல்ல பெரிய மாடாகவே இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தான். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு மூன்றாவது ஈத்து மாடு ஒரு பதினெட்டு கறவை கேரண்டியில் செம்பூத்து காரியில் வயண்டில் குறைஞ்ச ஒரு நாலு ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாடோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் அறுபத்தி ஐந்தாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க.
அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கிடாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ப்பு கிடாரிங்க. பல் வந்து பன்னெண்டு பல்லு போட கிடையாது. வயசு வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு ஒன்றரை வருடம் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு இரண்டுலேருந்து மூன்று மாதத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பருவத்துக்கு வர ஸ்டேஜில் தாங்க இருக்குது. நல்ல மூலச்சனமான கிடாரிங்க. நல்லா செம்பூத்து காரியில் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான கிடாரி. குணத்துலையும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ரொம்ப சாதுவான குணங்க. ஒரு வளர்ப்புக்கு ஜெர்சி கிராஸில் ஒரு கிடாரி வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இந்த கிடாரியை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் பதினெட்டாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு கன்று ரெண்டு ஜோடியாக கூட வந்து போனால் நீங்கள் வாங்கிக்கலாங்க. அதோட ரெண்டுமே நல்லா தரத்திலே இருக்குதுங்க.
ஒரு கிடாரி வாங்கி சென மேலே நாங்கள் விற்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த கிடாரி நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. அதுக்கும் வந்து வேணால் வாங்கிக்கலாம். இல்லை ஒரு கிடாரி வந்து வாங்கி வளர்த்தி வீட்டில் ஒரு மாடாக வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்களும் தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. இன்றைக்கி பார்த்த இந்த மாடும் இந்த கிடாரியும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் கோவனூர் என்ற ஊரில் இந்த இரண்டு மாடுகளும் விவசாயிகள் இடத்துல விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லுதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ
கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.